வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் சீனாபுரம்ங்கிற ஏரியாவில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பதிவில் நம்ம பார்க்குறது வளர்ப்புக்கான கிடாரிகள் தான் பார்க்க போகிறோம். நல்ல கறவை திறன் அதிகமாக இருக்கிற மாதிரி பெரிய பெரிய ஹெச்எஃப் கிடாரிகள், அது போக சைஸ் மாடுகளும் வரவுகள் நிறைய இருக்குது இன்றைக்கி. இந்த சந்தை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், ஈரோடுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கிற சீனாபுரம்ங்கிற ஏரியாவில் தான் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. மலை சீனாபுரம்னு சொல்லுவாங்க. பெரிய தரத்தில் கிடாரிகள் வேணாலும் இங்கே வந்தால் வாங்கிக்கலாம். அது போக நார்மல் கிராஸ் பிரீடு வேணாலும் இங்கே வந்தால் வாங்கிக்கலாம். ஓகே, இங்கே வந்து சிந்தாமணி மாடுகள் அதிகமாக விற்பனைக்கு வரும். அப்படியே இந்த வாரம் வந்து விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். வாங்க பதிவுக்கு போவோம். இங்கே வந்து கிடாரிகள் வாங்கணும்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து சுமார் ஒரு பன்னெண்டு ஒரு மணி மட்டும் சந்தை நடைபெறும். ஒரு ஏழு மணி சுமாருக்கு வந்தோம்னாவே கிடாரிகள் நல்லா தரமான கிடாரிகளாக வாங்கலாம். ஓகே, எடுத்தோன்னே அப்படியே பார்க்குற போகிறது பார்த்திங்கன்னா இந்த ஏரியாக்காரங்களுக்கு தான் நினைக்கிறேன். இந்த கிடாரிகள் பூரா பார்த்தோம்னா எல்லாமே ஹெச்எஃப், நல்லா கருப்பு சட்டை செவலை சட்டையில் இருக்கிறது. அண்ணா பார்த்தீங்கன்னா கிடாரி கன்று ஒன்று வாங்கியிருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் பணப்பட்டிங்க.
பணப்பட்டி. இப்போ வந்து ஜெர்சி கிடாரி ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சிங்கண்ணா?
இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க, இருபது ரூபாய்க்கு முடிச்சிருக்கிறோம்.
இருபது ரூபாய்க்கு. எத்தனை ஒரு வருஷம் கிடாரி இருக்குங்களா?
ஒரு பத்து மாதம் கன்று இருக்குங்கண்ணா.
பத்து மாதம் தான் இருக்கும். எப்படி ரேட்டு பரவாயில்லைங்க?
ரேட் பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. இன்றைக்கி வந்து எத்தனை கன்றுகள் வாங்குறதுக்கு ஐடியா பண்ணியிருக்கீங்க?
ஒரு அஞ்சு கன்று வாங்கலாமான்னு இருக்கிறோம்.
அஞ்சு கன்று. எப்படி வளர்த்தி சனம் பண்ணி விற்கிற மாதிரியா?
ஆமாங்க, வளர்த்து சனம் பண்ணி விற்கிற மாதிரி.
நீங்கள் விவசாயா?
ஆ, விவசாயி.
விவசாயி. சரி சரி. சரி ஓகேண்ணா. இங்கே வந்து இப்போ கிடாரி வாங்குறேன்னா என்ன லட்சணம் பார்த்து வாங்குவீங்க?
இந்த நாள் ஜாதி இதே வந்து இந்த பேட்ச் இருந்திருந்தா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தேழு கொடுக்கணும் ஆச்சுங்களா.
ஆ ஆ
இது இந்த ஒரே நேரமாக இருக்கிறனாட்டி இருபது ரூபா விலை.
இருபது ரூபா விலை. சரி, இதில் வேற என்னென்ன பார்க்குற மாதிரி இருக்குண்ணா கிடாரிக்குன்னு வாங்கும்போது சந்தையில்?
சுழி சுத்தம், சுழி வந்து இந்த சுழி வந்து கரெக்டாக இருக்கணும்.
ம் அந்த
இதுலேருந்து இந்த பக்கம் இருக்கக்கூடாது சுழி.
சரிங்க.
அப்புறம் வந்து வால் கரெக்டாக இருக்கணும், காம்பு நல்ல காம்பாக இருக்கணும்,
கால் மடிக்காம்பெல்லாம் பார்க்கணும்.
மடிகாம்பெல்லாம் நல்லா இருக்கணும், கை கால் எல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்.
சரி சரி. கொச்சம் இல்லாமல் இருக்கணும். வேற இப்போ ஏதாச்சும் சீக்கு கீது இருந்ததுன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க?
சீக்கிரம் தான் தெரியுமில்லங்க. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இழுக்கு, மூஞ்சி சோர்வாக இருக்குது, அது வரைக்கும் கண்டுபிடிச்சி.
ஆ, அதை வச்சு கண்டுபிடிச்சிங்களா? சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
அதுக்குள்ளே கிடாரி ஒன்று வாங்கியிருந்தாங்க, அதை பார்க்கலான்னு போனால் எப்பா குதிரை மாதிரி இருக்குது கிடாரி, நல்லா ஜம்முன்னு இருக்கு கருப்பு சட்டையில்.
ஓகே, அப்படியே அண்ணன்கிட்ட கேட்டுருவோம் இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே கருப்பு சட்டையில தான் கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க?
நான் பதினஞ்சு கொண்டு வந்தேண்ணா.
பதினெட்டு. விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
பதினஞ்சு பதினஞ்சு
பதினஞ்சுங்களா? விற்பனையெல்லாம் எப்படி போகுதுண்ணா?
இப்போ சுமார் தானே.
சுமார் தான். இன்னைக்கு கூட்டம் இனிமேல் தான் வரும்.
ஆமாங்க, கூட்டம் கம்மியாக இருக்குது.
அநேகமா
இனிமேல் வந்தால் தான்.
வந்தா தான். எல்லாமே ரெண்டு பல் நாலு பல் தரத்துலைங்களா?
ரெண்டு வெள்ளு பல் போடாது, ரெண்டு வெள்ளு தானே, நாலு வெள்ளில் இது இல்லை.
நாலு பல் எதுவுமே இல்லை. இதுலேயே டெஸ்ட் மாடு ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆ, அந்த ரெண்டு டெஸ்ட், அந்த ரெண்டு அது நம்மள தாங்க.
அது ரெண்டுமே டெஸ்ட்டு. செனை கன்ஃபார்முங்களா?
ஆ, கன்ஃபார்ம் பார்த்தாச்சுங்க.
அது என்ன ரேட்னா வரும் அந்த டெஸ்ட் மாடு ரெண்டுமே?
எதுண்ணா? ரெண்டுங்களா?
ம், ஒவ்வொன்றும் ரெண்டும் சேர்ந்து செட்டாக தான் கொடுக்கறது.
ரெண்டு தொண்ணூத்தஞ்சு ரூபா வருங்க. ரெண்டும் சேர்ந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா வருங்க. ஒன்று பல் போடல, ஒன்று ரெண்டு வெள்ளுங்க.
ஒன்று ரெண்டு பல்ல ஒன்று பல் தனியாக கேட்டாலும் வாங்கிக்கலாம்.
இல்லை தனியாக கேட்டாலும் கொடுக்கலாண்ணா. ம், வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி ஓகே. அப் இன்னைக்கு எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் வருதுங்க உங்ககிட்ட?
ஆனால் ஸ்டார்டிங்கில் இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குண்ணா.
இருபத்தஞ்சிலிருந்து. இந்த மாடு என்ன ரேட்னா வரும்?
எதுண்ணா? இதுங்களா?
நல்ல பெரிய ஜெய்ஜாண்டிக்கா இருக்குது கடாரி.
கிடாரிங்களா? கிடாரிங்களா?
ஆ, ஐம்பத்தி ரெண்டு.
பாருண்ணா, ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுங்க.
இது பல்லுண்ணா?
ரெண்டு வெள்ளம்.
ரெண்டு பல் தரோம்.
ஆமாம்.
மாடு நல்லா பெரிய மாடாக வரும், முரட்டு மாடாக வரும்.
ஆ, முரட்டு மாடாங்கண்ணா.
நல்லா அப்பளே நின்று இருந்து குதிரை மாதிரி நின்று இருந்தது.
கலர் நல்ல கலர், பேட்ச் நல்ல பேட்ச்.
அருமையான பேட்சோட. இது ஃபைனல் ரேட்டு. இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாங்க.
நாற்பத்தஞ்சு ரூபாய்னு கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த மாடுகள் எல்லாமே உங்களுக்கு தான்.
ஆ, எல்லாம் நம்மளதாண்ணா எல்லாமே.
இந்த மாதிரி மாடுகள் வேணா இங்கே சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாங்கண்ணா.
அந்த பொடிக்கன்று என்ன ரேட்டு வருங்க?
அதுங்களா? அது இருபது ரூபா சொன்னாங்க, ஒரு பதினாறு ரூபான்னு கொடுத்துடலாங்க.
ஆ, பதினாறுன்னா கொடுத்துர்லாம்.
ம், நல்ல ஜாதிக்கண்ணு ஹெச்அப்.
யாருக்கு ஹெச்எப்.
ம், ஓகேண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே மைக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். சரி, அது போக பார்த்தீங்கன்னா பெரிய ரெண்டு கிடாரிகள் கொண்டாந்துருக்கு. அப்படி தம்பி இது என்ன விலை வரும்? என்ன விலை வரும்? வெக்கப்படுற? ஆ, இருபத்தஞ்சு.
சொல்லு சொல்லு.
ரெண்டும் சேர்ந்தா
இது ஒன்று இருபத்தெட்டு, இது இருபத்தி
அது இருபத்தெட்டு, இது இருபத்தி ஏழு.
இருபத்தேழு.
ஸ்கூல் லீவுக்கு சந்தைக்கு வந்துட்டீங்களா? சரி சரி. பரீட்சையில் எப்படி எழுதியிருக்கிற?
நல்லா தான் இருக்கு.
நல்லா எழுதியிருக்கீங்க. சரி ஓகே. இது விலை கம்மி பண்ணி தருவீங்களா?
ஒரு ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபா கம்மி பண்ணலாம். எத்தனை மாதம் கன்று இருக்கு ஒவ்வொன்றும்?
இது ஒரு பன்னெண்டு மாதம் இருக்கு.
ஒரு வருஷம், ஒரு வருஷத்துக்குள்ளதா. சரி ஓகேம்மா. உங்கள் பேர்?
விநாயகர் தினகரன்.
தினகரன். சரி, அப்படியே உள்ளே போனோம்னா வியாபாரம் அப்படியே பேசிட்டு இருக்காங்க. வணக்கம் வணக்கம். அப்படியாண்ணா இந்த ரெண்டு கண்ணு என்ன விலை வரும்?
சரி, ஓகே சார். ரெண்டு என்ன விலை சொன்னேன்? இருபத்தஞ்சு ரூபா சொல்றாங்க.
ரெண்டும் சேர்ந்து இருபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
வாங்க.
இருபத்தி அஞ்சு சொல்றாங்க. என்ன ரேட்னா முடிக்கலாங்க? அவர் வேலை பேசிட்டு இருக்காரு.
ஏதோ இருபதாயிரம் கொடுத்துருவாங்க.
ரெண்டும் சேர்ந்து இருபது ரூபாய்னா கொடுத்துடலாம். எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
இது ஒரு மூணு மாசம் இருக்கு, அது ஒரு ஆறு மாசம் இருக்கு.
ஏழு மாதம் சார், ஏழு மாதம் எட்டு மாதம் எட்டு மாதம்.
ஏழு மாசம் எட்டு மாசம்.
ஆமாம்,
இந்த மாதிரி கன்றுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கி தருவீங்களா?
கான்டாக்ட் பண்ணலாம், வாங்கிக்கலாம் சார்.
வாரமாக இங்கே சந்தைக்கு வந்தால் கூட கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இங்கே சீனாபுரம் மலை மலை சீனாபுரம் நம்பி பக்கத்தில் மூணாம் படி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது எழுபது முப்பத்தெட்டு பத்தொம்பது தொண்ணூத்தொன்று.
ம்
கத்த கறவை கட்டுக்குட்டி ஆட்டு மாடு எல்லாமே வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா.
கான்டாக்ட் பண்ணலாம்.
அப்படியே உள்ளே பார்த்தோம்னா கிடாரி கன்றுகள், கொடி கன்றுகள் இருந்து இருக்கு. இப்போ நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா புளியம்பட்டியிலிருந்து வர்றவங்களுக்கு தான் பார்க்க போகிறோம். அண்ணா வந்து புளியம்பட்டியிலிருந்து கொண்டாடுறாரு. செவல சட்டை, ஜெர்சி சட்டை மாடு, அது போக சிந்து சிந்து கிராஸும் இருக்கு, ஹெச்எஃப் எல்லாமே கொண்டாந்துருக்காங்க. இருபத்தஞ்சு இருபது ரூபாயில இருந்து நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சு மட்டும் இருக்குன்னு இருக்காங்க. ரெண்டு பல் நாலு பல் தரத்துல இருக்குன்னு இருக்காங்க. இதெல்லாமே ஒரு நாற்பது ரூபாய்க்கு மேல இருக்கிற ரேஞ்சு. ஆஹ் இதே மாதிரி மாடுகள் போறாங்க நாற்பது ரூபாய்க்கு மேல இருக்கிற ரேஞ்சு. ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் இங்க சீனாபுரம் வந்தா வாங்கலாம். அப்படியே அந்தல பார்த்தோம்னா பத்து ரூபாயில இருந்து கூட கன்று வச்சிருக்கேன்னு இருக்காங்க. அதெல்லாம் அந்த கொடி கணக்கு போறாம அங்க இருக்கு. ஆஹ் இதெல்லாமே பத்து ரூபாய்க்கு மேல ரேட் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு எட்டு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கிற கன்றுகள். இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் சீனாபுரம் வந்தா வாங்கலாம். ஆஹ் மும்முரமா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. இப்பதான் கொஞ்சம் சந்தையில கூட்டம் இருக்கிற மாதிரியே தெரியுது. நல்ல சட்ட கன்றுகள்லாம் ஜம்முன்னு வந்து இறங்கிருக்கு. எல்லாமே சட்டையில் இருக்கிற கன்றுகள் பாக்குறது ஜம்முன்னு இருக்கு ஒவ்வொன்றும். இல்ல மொட்டை மாடு, நான் மூணு மொட்டை மாடு கொண்டாந்துருக்காங்க. இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான சட்டை கன்றுன்னா அந்த பேஜ் பாக்குறதுக்கு பேஜை பொறுத்து ரேட்டு மாறுபடும். அவர் ரேட்டு சொல்ல மாட்டேன்ட்டாங்க, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இன்னைக்கு சட்டை கன்றுகள் நிறைய இருக்கு, அதுவும் பொடி கன்றுகளும் இருக்கு.
இருபத்தி மூணு இருபத்தி மூணு.
பொடிக்கன்று பார்த்துட்டு இருக்காங்க. ஐயா ஜெர்சி நிறைய கொண்டாந்துருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
இன்னைக்கு எத்தனை கன்றுகள் கொண்டாந்தீங்க?
பன்னெண்டுங்க.
பன்னெண்டு உருப்படி.
ம்
எல்லாமே ஒரு வருஷ கன்று இருக்குங்களா?
ஆ ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம்.
ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல இருந்து இருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க ஐயா?
ஸ்டார்டிங் இருபதுலேருந்து வருதுங்க.
இருபதுல இருந்து வருது. இந்த பொடிக்கன்று என்ன ரேட் வருங்க?
எதுங்க?
சிறுசு
பெருசா பன்னெண்டு ரூபா வருங்க.
பன்னெண்டு ரூபா ரேஞ்சு வருது. சரி சரி. விற்பனையில இன்னைக்கு எப்படி போகுதுங்க சந்தையில?
சம்பளங்க.
இன்னைக்கு கொஞ்சம் சம்பளம் கூட்டம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா வாங்குற ஆள் இல்லை.
பட்டு சம்பளம். ஆள் இல்லை, ஆள் இல்லை, ஆள் இல்லை.
ஏங்கய்யா? சரி சரி சரிங்க ஐயா.
சரி.
அது போக இந்த செவலை பேட்ச் சூப்பரா இருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இது எல்லாமே பொடிக்கல்லு. தம்பி இன்னைக்கு என்ன விலையில இருந்து ஸ்டார்டிங்? ஏழு ரூபாயில இருந்து. இந்த பொடிக்கல்லு ஏழு ரூபாயா?
நாலு ரூபா
நாலு ரூபா ஃபைனல் வந்தா கொடுத்தா. அப்ப நாலு ரூபாயில இருந்தே ஸ்டார்டிங்கா? இது எத்தனை ஒரு மூணு மாசம் கண்ணு இருக்குமா? இப்பதான் பால் குடி மறந்துருக்கு. சரி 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 ஓகேம்மா. இதெல்லாம் பதினோரு மாசம் பதினோரு ரூபா வந்தா கொடுத்துடலாம். சரி ஓகே. இதெல்லாம் மூணு ரூபா மூணு நாலு ரூபா வந்தா கொடுத்துட்ற மாதிரி சொன்னா அப்படி இந்த பொடிக்கல் மட்டும்.
இப்படியெல்லாம் போய் எனக்கா ரெண்டு பேருக்கு
இது போக இன்னைக்கு பேட்சிலவே பாத்தீங்கன்னா ஊர்பட்ட கண்ணு வந்து இறங்கி இருக்குப்பா. பாக்குறது நம்மளுக்கே ஜிகு ஜிகுன்னு இருக்குது. எல்லாமே உருளைக்கிழங்கு. எல்லாம் வியாபாரம் முசுவா இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால அப்படியே வீடியோல மட்டும் காமிச்சுக்குவோம். சட்டங்கள்லாம் இன்னைக்கு நிறைய வந்து கொடிக்கல். நான் பொடிக்கண்ணெல்லாம் இன்னைக்கு என்ன ரேட் வருது?
அண்ணா இன்னைக்கெல்லாம் ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா தாங்க.
ஏழு ரூபா எட்டு ரூபா தான். கண்ணுக்குட்டியே நிறைய வந்து இறங்கி இருக்க மாட்டேன் ஊர்பட்ட கண்ணு.
ஆமாண்ணா, நிறைய கடை வந்திருக்குங்க.
சரி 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 ஓகே ஓகேண்ணா.
என்ன பண்றது? ஆ சரி.
அது என்ன ரேட் வருங்க அந்த செவலை?
அந்த சார் ஒரு
அஞ்சு ரூபாய்ங்களா? சரி ஓகே. ஓ ஓ உள்ள வியாபாரம் படு முசுவா போயிட்டு இருக்கு, யாரும் பேசுற கண்டிஷன் இல்லை. ஓ சரி. தாத்தாட தொத்திக்கிட்டு இருக்கா. அப்படியே வீடியோ எடுத்துடலாமா? இறங்கிட்டா. வீடியோ எடுக்கிற பார்த்தோன்னே கீழே இறங்கிட்டா. ஏ சந்தைக்கு வந்திருக்கியா? தாத்தா கூட வந்தியா? ஆ என்ன வாங்கி தந்தாரு உங்க தாத்தா? சாப்பிட்றதுக்கு எதுவும் வாங்கி தரலையா?
பொடி மேல வாங்கி கொடுத்தாரு.
ஆ டென்ஷன் ஆயிட்டா. அதை போட்டோணுமா?
எது
போட்டோ எடுத்துக்கலாமா? சரி இந்தாங்க பேசுங்கப்பா. உங்க பேர் என்ன?
விஸ்வத்.
விஸ்வந்த். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
மம்டி.
மம்டி தோப்பு. எத்தனை படிக்கிறீங்க?
தெரியாது.
தெரியாதா? ஐயோ வெட்ட வந்துருச்சு அதுக்குள்ள. சரி ஓகே.
தமிழ் சங்கம்ல போட்டிருந்தீங்க.
பாத்தீங்களா? ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
அமோகமா போயிட்டு இருக்குங்க.
அமோகமா போயிட்டு இருக்கு.
ஆமா,
எல்லாம் மாடு க கிடாரிக்குன்னு வரது நிறைய இருக்க மாட்டிருக்கு.
இந்த வாரம் நிறைய கடை இருக்குனுங்க.
சரி சரி. நீ ஆ
நாங்களே இருபது உருப்படி கொண்டு வந்தாங்க. இப்போ பதிமூணு கொடுத்துட்டாங்க, ஏழு உருப்படி இருக்குங்க.
ஏழு உருப்படி தான் கைவசம் இருக்கு.
ஆமாங்க.
சரி சரி. என்ன ரேட்ல இருந்து இன்னைக்கு சேல்ஸ் ஆகிருக்குங்க?
இன்னைக்குங்க இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் எல்லாம் பெரிய கிடாரிங்க.
சரிங்க, ஐம்பது ரூபா மட்டும் கொடுத்துருக்கீங்க.
ஐம்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க. ஐம்பது ரூபா
சரி, அந்த பொடிக்கண்ணெல்லாம் என்ன ரேட் வரும்? இந்த இங்க இருக்கிறது இந்த ஃபுல் பிளாக்கு
பொடிக்கண்ணெல்லாம் ஏழு ரூபா பட்ஜெட். இது ஒருங்க ஒன்பது ரூபா சொல்லிட்டு இருக்கிறோங்க.
ஆ ஏழு ரூபா இருந்தா கொடுத்துடலாம்.
ஏழு ரூபா வந்தா கொடுத்துருவோங்க.
சரி, அது போக அதெல்லாம பெருசெல்லாம்?
ஆமாங்க. இதுங்க ஒருங்க பதினேழு ரூபா சொல்லிட்டு இருக்கோங்க.
சரி, பதிமூணு ரூபா மட்டும் மோதிட்டு இருக்காங்க.
பதிமூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஆமாங்க.
சரி, ஓகேம்மா. அதெல்லாம் உங்களும் தானா?
இந்த பக்கம் இருக்கிறது நம்மளது.
இது ஃபுல்லாமே உங்களும் தான்.
நம்மளது.
சரி, இந்த செவலம் என்ன ரேட் வரும்?
சொல்லு சார்.
ஜெர்சி
அது பதிமூணு ரூபா சொல்லிட்டு.
பதிமூணு ரேஞ்சு வரும்.
ஆமாங்க.
சரி சரி சரி, ஓகேம்மா. இந்த மாதிரி கெடாரிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா பண்ணலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு அறுபத்தஞ்சு தொண்ணூத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு.
அதுவா ரெகுலராக இங்கே சீனாபுரம் வந்துருவீங்க. இங்கே வந்தாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.
ரெகுலராக சீனாபுரம் வாங்கிக்கலாம்.
உங்க பேரு?
தனுஷ்குமார்.
தனுஷ்குமார். சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ரொம்ப நேரம் உள்ளே உழப்பிட்டு இருக்கிறோம். எல்லாம் ஸ்கூல் லீவு காட்டி பொடியாங்க இந்த பொடியானங்கெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஆஹ் இது பூராமே சிந்தாமணி பிரீடு. நல்ல ஒரு சினையாச்சுன்னா முதல் இதுலேயே பா ஒரு பாஞ்சு லிட்டருக்கு பக்கமா பால் திறன் கொடுக்கக்கூடிய பெரிய பெரிய மாடுகள். ஆஹ் ரெண்டு பல் நாலு பல் தரத்துல இருக்கக்கூடியது. அப்படியே ஐயாட்ட கேட்டுருவோம். இருங்க. ஆஹ் ஐயா அப்படியே பேசிடுறீங்களா? அவரு அவரு போயிட்டாரு. இருங்க, அப்ப ஐயா கிட்ட அந்த ஐயாட்ட கேட்டுக்கலாம். ஐயா வணக்கம். ஆஹ் இன்னைக்கு அவர் பேச மாட்டாரு. இன்னைக்கு எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க? இல்ல இல்ல இன்னைக்கு எத்தனை ரூபாயில இருந்து ஆரம்பங்க விலை?
நாற்பது ரூபாயிலிருந்து. இதுல சென மாடு ஏதாச்சும் இருக்குங்களா? டெஸ்ட் மாடு எதுவும் இல்லை, எல்லாமே நாலு பல் ரெண்டு பல் தரத்தில் இருக்கிற மாடுகள்.
ஆமாம்.
ஆஹ் சரி ஓகேங்க ஐயா. இது வந்து நாற்பது ரூபாயில இருந்து இருக்குன்னு இருக்காங்க. சிந்தாமணி பிரீடு பார்க்குற நல்லா ஐஜாண்டிக்கா ஜம்முன்னு இருக்கிற மாடுகள் பூராமே இங்கே விற்பனை கொண்டாந்துருப்பாங்க. ஐயா தான் கொண்டாந்துருக்கிறாரு. தேவைப்படுறவங்க இங்கே நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். எல்லாமே ரெண்டு பல் நாலு பல் தரத்தில் இருக்கிற மாடுகள் நிறையா வந்திருக்கு. சரி ஓகே. அப்படியே நல்ல தரமான கிடாரிகள் வேணா நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். அது போக நம்ம ஈரோடு மணிகண்டன் வந்து சந்தையில மாடுகள் வாங்கி தந்துட்டு இருக்காரு. தேவைப்படுறவங்க இங்க நேரடியாக சந்தைக்கே வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம் நண்பர்களே.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூடியூப்ல எத்தனையோ சேனல்கள் இருக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சேனல் உண்டு, அப்போ துணிமணி எடுக்கிறதுக்குன்னு சேனல் உண்டு, ஆடு மாடுக்குன்னு சேனல் உண்டு. சந்தை பதிவுன்னு சொன்னாவே நம்ம தமிழ்சிங்கம் சேனல் ஒவ்வொரு சந்தையும் போய் எடுத்து மக்களுக்கு என்ன கிழமை என்ன வாரி விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எந்த சந்தை போனால் கம்மியாக ஆடு மாடு வாங்கலாங்கிற பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
இருக்கிறேன். இது வந்து என்னன்னா மா ஒரு மாட்டுக்கு வந்து பால் கறவை மாட்டுக்கு இதுக்குள்ளே ஸ்பூன் இருக்கும், சின்ன ஸ்பூன்.
சரிங்க.
ஒரு ட ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம தண்ணி இருக்கு, தண்ணி காமிக்கு மேலே போட்டு காமிச்சிக்கலாம்.
அவ்வளோ ஸ்பூன். ம்
கண்ணுக்குட்டிகளுக்கு இதாட்டம் கொஞ்சம் சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க சரி, உடம்பு பிடிக்காம இருக்கிற கண்ணுக்குள்ள ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். இது பால் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்
அஹ் மாட்டுக்கு போடுற தீவனம் வந்து தேவையான சத்தை வந்து அஹ் உடம்புக்கு எடுத்து கொடுத்து பாலாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். மாடு செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்கும்.
சரி
மாடு மெலிசா இருக்க மாடுகள் நல்லா குரோத்தாக நல்லா டாப்பாக வளரும். இதை வந்து ஆடு மாடு கோழி அனைத்து விலங்குகளுக்குமே அது அதுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தா போதும்.
சரிங்க.